இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்ற வள்ளுவனின் திருக்குறள் யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், ஊசலாட்டத்திலே இருக்கின்ற அண்ணா திமுகவின் பொது செயலாளர் என்கின்ற பதவியை கையிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு அற்புதமாக பொருந்தும். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னார், திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த பயனும் இல்லை என்று. அதை பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம் நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு, எந்த பயனும் இல்லை என்றால் ஏன் அதிமுகவோடு கூட்டணி வைத்தார், எதற்காக கூட்டணி வைத்தார் என்று ஒரு கேள்வியை எடப்பாடி பழனிசாமி எழுப்பியிருக்கிறார். அதற்கு பதில் சொல்ல வேண்டியது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த நம்முடைய கடமை. ஆகவே எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அதிமுகவோடு கூட்டணி வைத்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த பயனும் இல்லை. அதுவும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே இருந்த அதிமுகவோடு கூட்டணி வைத்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பலகீனம்தான். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வியை தழுவியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து தொகுதிகளை வென்றது. அந்த ஐந்து தொகுதிகளும் பாட்டாளி மக்கள் கட்சி எப்பொழுதும் வலிமையாக இருக்கின்ற தொகுதிகள். அதிமுகவோடு கூட்டணி வைத்ததால் எந்த தொகுதியிலும் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறவில்லை. அதிமுகவுடன் கூட்டணி வைத்து பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வியைத்தான் சந்தித்தது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த பயனும் இல்லை என்று ஊடகங்களிலேயே பலர் பேசியிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக நீடித்ததே பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியால் தான். இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையாக இருந்த அரூர், சோளிங்கர் உள்ளிட்ட தொகுதிகளை எல்லாம் அவர்களுக்கு விற்று கொடுத்ததன் விளைவு, விக்கிரவாண்டி உள்ளிட்ட தொகுதியெல்லாம் அதிமுகவிற்கு விட்டுக் கொடுத்ததன் விளைவு எடப்பாடி பழனிசாமி மூன்றாண்டு காலம் முதலமைச்சராக நீடிக்க முடிந்தது. இது பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்ததால் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைத்த லாபம், கிடைத்த பயன். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தோல்வி மட்டுமே மிஞ்சியது. இது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலிலே ஜெயலலிதா தோல்வியை சந்தித்தார். தோல்வியை சந்தித்ததற்கு பிறகு ஜெயலலிதாவின் மீது வழக்குக்கு மேல் வழக்கு. திமுகவை சார்ந்தவர்கள் பகிரங்கமாக பேசினார்கள். கலைஞர் அவர்கள் போட்ட வழக்கிலிருந்து தப்பிக்க முடியாமல் தட்டு தடுமாறி கொண்டிருந்தார் ஜெயலலிதா.
தடுமாறி கொண்டிருந்த ஜெயலலிதா திராட்சை தோட்டத்திலே போய் குடியேறப் போகிறார், தமிழ்நாட்டு அரசியலை விட்டு வெளியேறப் போகிறார், ஹைதராபாத்திலே ஜெயலலிதாவுக்கு சொந்தமான திராட்சை தோட்டத்திலே போய் அவர் குடியேறப் போகிறார், அவர் அரசியல் துறவரம் போட போகிறார் என்றெல்லாம் திமுகவை சார்ந்தவர்கள் மேடைக்கு மேடை பட்டி தொட்டி எங்கும் பேசிய பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுக்கு அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைத்து அந்த தேர்தலிலே ஜெயலலிதா வெற்றி பெற்றதற்கு பிறகுதான் அண்ணா திமுகவிற்கே மறுவாழ்க்கை, அதற்கு பிறகுதான் ஜெயலலிதாவிற்கே அரசியல் எதிர்காலம். அந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இல்லை என்றால் அண்ணா திமுக என்கின்ற ஒரு இயக்கம் கால கால கரையான்களால் அரிக்கப்பட்ட ஒரு ஏடாக இருந்திருக்கும். அண்ணா திமுக என்கின்ற ஒரு இயக்கம் அன்றைக்கு கால சூழலில் அழிந்து போயிருக்கும். அதை காப்பாற்றியவர் டாக்டர் ஐயா என்பதை மறந்துவிட்டு வாய்க்கு வந்தபடி பேசிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் அதிமுகவோடு கூட்டணி வைக்கவில்லை என்றால் அன்றைக்கு நடைபெற்ற திருச்செங்கோடு நாடாளுமன்ற தொகுதி தேர்தலிலே எடப்பாடி பழனிசாமி எம்பி ஆகி இருக்க முடியாது. மறந்துவிடக்கூடாது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு தேர்தலில் மட்டும் விஜயகாந்த் அதிமுகவோடு கூட்டணி வைக்கவில்லை என்றால் அப்பொழுதும் அதிமுக கரைந்து போயிருக்கும். அதற்கு பிறகு நடைபெற்ற இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் அன்றைக்கு கலைஞருடைய அழைப்பை ஏற்று திமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் அதிமுக அப்பொழுதும் கரைந்து போயிருக்கும். ஜெயலலிதா முன்னாள் முதலமைச்சர் என்ற பெயரோடு தான் மாண்டு போயிருப்பார், முதலமைச்சர் என்ற பெயரோடு மாண்டிருக்க மாட்டார். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி வேண்டுமானால் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கலாம், மந்திரியாகி இருக்க முடியாது, முதலமைச்சராகி இருக்க முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தயவு இல்லை என்றால் முதலமைச்சர் பதவியிலே நீடித்திருக்க முடியாது. இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் அதிமுகவிற்கு லாபம், எடப்பாடி பழனிசாமிக்கு லாபம். அவர்கள் தான் செல்வ செழிப்பிலே திளைத்தார்கள், அவர்கள் தான் கோட்டையிலே கொலுவீற்றிருந்தார்கள், அவர்கள் தான் கோடிக்கணக்கிலே சொத்து சேர்த்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த பயனும் இல்லை. சரி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பயனில்லை என்றால் கூட பரவாயில்லை, வன்னியர் சமூகத்திற்கான இடஒதுக்கீடையாவது கொடுத்தார்களா ஜெயலலிதாவும் எடப்பாடி பழனிசாமியும்? எடப்பாடி பழனிசாமி வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கொடுப்பது போல் கொடுத்து பிடுங்குவதற்கான அத்தனை வாயில்களையும் அத்தனை வழிகளையும் திறந்து வைத்துதான் எடப்பாடி பழனிசாமி வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்து ஏமாற்றினார். வன்னியர்கள் வளம் பெற வேண்டும், வன்னியர்கள் வாழ்வு பெற வேண்டும், வன்னியர்கள் சமூக நீதியை பெற வேண்டும், வன்னியர்கள் இடஒதுக்கீட்டிலே கல்வி வேலை வாய்ப்பை பெற்றுவிட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி கொடுத்து விடவில்லை. வீழ்ந்து கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமியின் செல்வாக்கை தூக்கி நிறுத்துவதற்காக வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதாக நாடகமாடினார், நடித்தார். நாடகமாடி இடஒதுக்கீட்டை கொடுப்பதை போல கொடுத்து நீதிமன்றங்கள் புடுங்குவதற்கும் அதிலே சில ஓட்டைகளை வைத்து அந்த இடஒதுக்கீட்டை கொடுத்து வன்னியர்களை ஏமாற்றியவர் எடப்பாடி பழனிசாமி என்பதும் அனைவருக்கும் தெரியும்.
அதையெல்லாம் மறந்துவிட்டு ஏதோ எங்களுக்கு ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பயன் இருந்ததை போல இவர் கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார். உள்ளபடியே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலில் வரலாறை திரும்பி பார்க்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி எப்படிப்பட்டவர் என்பதும் இவருடைய பேட்டியிலே நன்றாக தெரிந்துவிட்டது. எப்படியெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது புழுதி வாரி தூற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு இவையெல்லாம் ஒரு அடையாளம். பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இல்லை என்றால் எடப்பாடி தொகுதியிலேயே எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றிருக்க முடியாது என்று டிடிவி தினகரனே ஒரு பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கிறார் என்பதை எடப்பாடி பழனிசாமி மறந்துவிட வேண்டாம். ஏதோ இன்றைக்கு அண்ணா திமுக பொதுச் செயலாளராக இருக்கிறோம் என்பதற்காக வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசி தன்னை தலைவனாக காட்டிக்கொள்ள நினைத்தால் அடித்த காற்றிலே உயர்ந்த இலை கோபுரத்தின் உச்சிக்கு போகலாம். ஆனால் இன்னொரு காற்று அடிக்கும் பொழுது அந்த இலை போய் இரு விழுகின்ற இடம் அதல பாதாளமாக இருக்கும். அது சாக்கடையாக கூட இருக்கலாம் என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நினைவூட்டுகிறேன் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.